வணக்கம் தோழர்களே. இந்தியாவுல போராடெல்லாம் பொடனி அடி வாங்குற ஒரு கட்சி இருக்குன்னா அது பாஜகங்க. தமிழ்நாட்டுல ஸ்பெஷலா கவனிப்போம். நாம அடிச்சா ஆட்டோல ஏத்தி விட்டு பக்கத்து தெருவுல அடிக்க விட்டு அப்படி அப்படி அனுப்பி அடி வாங்க வைப்போம். ஆனா இங்கே உச்ச நீதிமன்றம் போட்டு பொளந்திருக்கு. நமக்கு நிறைய கவலை இருக்கும், உச்ச நீதிமன்றம் என்னங்க வாயே திறக்க மாட்டேங்குது, என்னங்க இப்படி இருக்கு அப்படின்னு. ஆனா படார்னு இன்னைக்கு போட்டிருக்காங்க. இது என்ன குண்டர்கள் ஆட்சியா, சட்டத்தின் ஆட்சி இல்லையே அப்படின்னு உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி போட்டு பொளந்திருக்கார். இது ஒரு பக்கம் மோடியை போட்டு பொளந்தது. இந்த பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல கட்டம் கட்டி இருக்காரு ஸ்டாலின். புது புது வியூகமா வகுத்து மாவட்டத்திற்கு ஒரு வியூகம்னு பக்கா ஸ்கெட்ச் போட்டு ஒரு இடத்துல பாஜகவை வரவிடக்கூடாது, அப்படி வரவிட்டா நீ காலிடான்னு மாவட்ட பொறுப்பாளர்களை மிரட்டி விட்டுருக்காரு. என்ன நடக்குது தோழர்கள்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுங்க. இந்த சட்டமன்ற தேர்தலுக்கான களம் சூடு பிடிச்சிட்டு இருக்கு. அதனால புதிய புதிய வியூகங்கள் எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாஜகவினுடைய அல்சாட்டியங்களை எதிர்த்து ஒட்டுமொத்தமான இந்தியாவும் பாஜகவுக்கு எதிராக நிற்கிறது, பாஜகவுக்கு எதிராக நிக்குது. இன்னைக்கு நீதிமன்றத்துக்குள்ளேயே நுழைஞ்சு ஒரு வக்கீல அடிச்சிருக்கிறாங்க பாஜக குண்டர்கள். நீதிமன்றத்துக்குள்ளேயே நுழைஞ்சு, உச்ச நீதிமன்றத்துக்குள்ள நுழைஞ்சு ஒரு வழக்கறிஞரா அடிச்சிருக்காங்க, தாக்கி இருக்கிறாங்க. இதுல மிகப்பெரிய பரபரப்பை நீதிபதி முன்னாடி உண்டாக்கி இருக்கிறது. இதுல வெக்ஸ் ஆனவர் தான் தலைமை நீதிபதி. ஏன்னா இங்க நம்ம அடி வாங்கினோம்னா அவங்க எல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. இதுக்கு முன்னாடியே உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியான தோழர் ஹவாய் அவர்களை செருப்பால அடிச்சா ஒருத்தன், செருப்பாலையே அடிச்சிட்டான். ஏங்க, நீதிமன்றத்துல நீதிபதியா உட்கார்ந்து இருக்காரு, ஒரு பெஞ்ச் உட்கார்ந்து ஒரு கேஸ விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த ஆள் வெளியே இருந்து செருப்பு எறிஞ்சிட்டாங்க. எவ்வளவு தெனாவட்டு தைரியம் இருக்கணும். ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் என்பதனாலேயே நீதிபதி ஹவாய் அவர்கள் குறி வைத்து அசிங்கப்படுத்தப்பட்டார். அன்னைக்கெல்லாம் அந்த கும்பல் யாருமே வாய் திறக்கல, அன்னைக்கு வேடிக்கை பார்த்தாங்க. அன்னைக்கும் நம்ம கண்டிச்சோம். ரெண்டாவது, அவர் பதவியேற்று அவருடைய சொந்த ஊரு நாக்பூருக்கு போறாரு. நாக்பூர்ல அவர் அசிங்கப்படுத்தப்பட்டாரு. அங்க எந்த பதவியில இருக்கக்கூடிய, தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய முக்கியமான யாருமே வந்து வரவேற்கல. வரவேற்க வேண்டியது முக்கியமான கடமை, அது ஒரு புரோட்டோகால். ஆனா அதவே செய்யல அந்த பாஜக கும்பல். அவ்வளவு எரிச்சல் ஹவாய் மேல. அன்னைக்கு நாம கண்டிச்சோம். அதுக்கப்புறம் நீதிபதி ஹவாய் அவர்கள் மீது செருப்ப வீசினால போற இடத்துல பூரா அடிச்சாங்க இந்திய மக்கள். போற இடத்துல அடிச்சாங்க. ஒரு இடத்துல பல்லார் பலார்னு கோயில வச்சு ஒருத்தர் அரைஞ்சு விட்டு போனாரு. யார்டா நீங்க எல்லாம் அப்படின்னு. இதெல்லாம் இருக்கட்டும். இன்னொரு கேள்வி எனக்கு இருக்கு. போன ஜனவரி மாசம் ஒரே மாசத்துல பதினஞ்சு நாள்ல எண்ணூறுக்கும் மேற்பட்ட சிறுமிகளும் பெண்களும் குழந்தைகளும் காணாம போயிருக்கிறாங்க. எங்க போனாங்க? ஏன் அங்கதானே உச்ச நீதிமன்றம் இருக்கு, கேள்வி கேட்க வேண்டாமா? அன்னைக்கு வேடிக்கை பார்த்தது உச்ச நீதிமன்றம். தொடர்ந்து டெல்லி பெண்களை பாலியல் வல்லுறவு செய்கிற மாநிலங்கள்ல முதல் இடத்துல இருந்துச்சு, வேடிக்கை பார்த்துச்சு.
உச்ச நீதிமன்றம். இப்போ பாஜக ஆட்சி டெல்லியில வந்துருச்சுங்க. டெல்லி மாநிலத்திலையும் பாஜக ஆட்சி, மத்தியிலும் பாஜக ஆட்சி. உச்ச நீதிமன்றம் ஒன்றிய ஒட்டுமொத்த மாநிலத்திற்குமான ஒரு உச்சபட்ச நீதியை வழங்குவதாக சொல்லப்படுகிற அமைப்பு அதானே. இப்போ அங்க தீஸ் ஹசாரி என்ற இடத்துல இருந்த ஒரு கோர்ட், தீஸ் ஹசாரின்ற இடத்துல இருக்கிற கோர்ட் டெல்லி, அந்த கோர்ட்டுக்குள்ள நுழைஞ்சு வழக்கறிஞரை நீதிமன்றத்துல அந்த அவைக்குள்ள வச்சு நீதிபதி முன்னாடி அடிச்சு வெளுத்துட்டு ஒரு கூட்டம் போயிருக்கு. என்னங்க நடக்குது இங்கிட்டு? உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அடிக்க முடியுது ஒருத்தனால, இந்த நீதிமன்றங்கள் வாயை திறக்கவே இல்லை. இந்த பக்கம் நீதிமன்றத்தை சேலஞ்ச் பண்ண முடியுது ஒரு கும்பலால. இந்த பக்கம் போய் பாத்தீங்கன்னா பொம்பளை பிள்ளைங்களை காணாம போட்டு நெஞ்ச நிமித்திக்கிட்டு நாங்க யோக்கியமா ஆட்சி தரோம்னு சொல்லிட்டு இருக்க இந்த கும்பல் கடைசியில எங்க வந்து நிக்கிறான்னு பாருங்க. நீதிமன்றத்துக்குள்ள போய் நீதிமன்ற விசாரணை நடைபெறுகிற அந்த மண்டபத்துக்குள்ள போய் அந்த நீதிபதி முன்னாடியே வழக்கறிஞரை போட்டு அடிச்சிருக்கிறாங்க. இதுலதான் உச்ச நீதிமன்ற நீதிபதி பயந்துட்டாரு, கடுமையான கோபம் ஆயிட்டாரு. என்னங்கடா நடக்குது இங்க? காட்டு தர்பார் நடக்குதா? காட்டு தர்பார் நடத்துறீங்களா? இந்த பாஜக ஆட்சி செய்யக்கூடிய இங்க சட்டத்தின் ஆட்சி தோல்வி அடைந்திருக்கிறது. ஜி, நீங்க எல்லாம் டிவி பாப்பீங்களான்னு தெரியல ஜி, சூரியகாந்த் ஜி. ஏன்னா இந்தியா முழுவதும் காட்டாட்சி தான் நடந்துட்டு இருக்கு. இந்தியா முழுவதும் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களிலும் எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல சம்பவத்தை பண்ணி அங்க வம்பிழுத்து அங்க ஏதாவது ஒரு ஏழரை இழுத்து விடுறது இவங்கதான். அவங்க ஆள்ற மாநிலத்திலயும் முடிச்சு விடுறது, எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல பிரச்சனையை உண்டாக்கி விடுவது, இது எல்லா குண்டர்த்தனத்தையும் பண்றது யாரு? பாஜக. ஆனா அவங்களுக்கு வரும்போதுதான் அவங்களுக்கு கண்ணு தெரியுது. இந்தியா முழுவதும் இவ்வளவு இஸ்லாமியர்கள் அடிக்கப்பட்டிருக்காங்க, கிறிஸ்தவர்கள் அடிக்கப்பட்டாங்க. சுயமோட்டோவா ஒரு வழக்கை ஏன் வந்து உச்ச நீதிமன்றம் எடுக்கல? நீதிமன்றத்துக்குள்ள நுழைஞ்சு அடிச்ச பிறகு அவங்க முழிச்சு பாக்குறாங்க. சட்டத்தின் ஆட்சி தான் நடக்குதான்னு கேக்குறாரு. என்னைக்கு சட்டத்தின் ஆட்சி நடந்தது? பத்து வருஷம் ஆச்சு சட்டத்தின் ஆட்சி எல்லாம் தூக்கி எறிஞ்சு. இது மனுவோடைய ஆட்சி. இங்க உம்முன்னு கேட்டோம்னா தூக்கி ஜெயில போடுவாங்க. அங்க உமர் காலிதுன்னு ஒரு பையன் அஞ்சு வருஷமா ஒரு மாணவர் சங்கத்தினுடைய தலைவர், ஒரு இளம் தலைவரை தூக்கிட்டு போய் உள்ள போட்டீங்க. அஞ்சு வருஷமா ஒரு பெயில் கூட கிடைக்கல. உச்ச நீதிமன்றம் மீண்டும் மீண்டும் வேடிக்கை பாக்குறீங்க. நீங்க நியாயமா நடங்களே. காட்டாட்சி தாங்க நடக்குது. அதை நாங்க தான் கத்திட்டு இருக்கோமே. நீதிமன்றத்திற்கு முன்னாடி நடக்கிற இந்த வன்முறை இங்கே டெல்லியில் குண்டராட்சி நடக்கிறது என்பதை புரிய வைக்குது இருக்காரு. பாடா, இப்பயாவது புரிஞ்சுச்சே இவங்களுக்கு. குண்டராட்சி நடைபெறுகிறது, ரவுடிகளுடைய ஆட்சி நடைபெறுகிறது அப்படின்னு இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு? இன்னைக்கு அந்த அடி வாங்கின அந்த வழக்கறிஞரை நீங்க உடனே ஹைகோர்ட்டுக்கு ஒரு கடிதமும் சுப்ரீம் கோர்ட்ல எனக்கு ஒரு கடிதமும் தலைமை நீதிபதிக்கு எனக்கு ஒரு கடிதமும் எழுதுங்க, இதை உண்டுலன்னு நான் பண்றேன்னு இருக்காரு. அப்படியே எல்லாத்தையும் உண்டுலன்னு பண்ணி விடுங்க ஜி. ஏன்னா நாங்களும் தனியா உட்காந்து கத்திக்கிட்டு இருக்கோம், நீங்க எங்க கூட சேர்ந்தா இன்னும் கொஞ்சம் சேர்ந்து அடிக்கலாம் அப்படித்தான். அதனால இன்னைக்கு நீங்க உணர்ந்துகிட்டீங்க பாருங்க, இது குண்டர் ஆட்சி, இது சட்டத்திற்கு புறம்பான ஆட்சி, இது ஒரு கேடுகட்ட ஆட்சி, இது மக்கள் விரோத ஆட்சின்னு கண்டுபிடிச்சிட்டீங்க பாருங்க. அதை அப்படியே கன்டினியூ பண்ணா எங்களுக்கு நல்லா இருக்கும். தமிழ்நாட்டுக்குள்ள நாங்க தெளிவா இருக்கிறோம். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அதுல ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. அவர் தான் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒரு வியூகம் வகுத்திருக்கு திமுக.
தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு சிங்கிள் சீட்டை கூட பாஜக ஜெயிக்க விடக்கூடாது. மாவட்டம் தோறும் நீங்க வியூகங்கள் வகுக்கணும். அந்த மாவட்டத்துடைய தன்மை, அதன் பின்னணி, அதற்கேற்ற வகையில முடிவெடுப்பது. ஒரு மாவட்டத்துல இருக்கிற தொகுதிகள்ல ஒரு இடத்துல கூட பாஜகவை வரவிடக்கூடாது. இதுதான் அவங்களுடைய ஆபரேஷன் காவி அப்படின்ற பிளான். இதுல ஒரு ஒரு மாவட்டத்துக்கு தனித்தனி பிளான். இப்ப நயினார் நாகேந்திரன் மாதிரி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்கவே, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்றத்துல ஜெயிச்சு போனாரு, நாடாளுமன்றத்துல முடிச்சு விட்டோம். இந்த முறை திருநெல்வேலியில என் ஜாதி ஓட்டை வச்சு நான் ஜெயிச்சிருவேன், நான்லாம் அப்படியாக்குன்னு வர அண்ணன். ஏற்கனவே நாலு கோடியை கடத்திட்டு போய் வீட்டு வீட்டு காசு கொடுக்கலாம்னு நினைச்சாரு. கரெக்டா கையும் களமா புடிச்சு கொடுத்துட்டாரு annamalai. அதுல சிக்கி சீரழிஞ்சாரு அண்ணன். கடைசியில நாடாளுமன்ற தேர்தலில் தோத்து போய் மண்ணை கவுனாரு. ஏரியாவுக்கு ஏத்த மாதிரி நீங்க முடிவு பண்ணுங்க. மாவட்டம் தோறும் காணொலி வாயிலாக ஸ்டாலின் அவர்கள் அங்க இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகளோட கடுமையா பேசியிருக்கிறார். என்ன சோர்ஸ் இருக்கு எடுங்க, எதிரி என்ன பலவீனம், எதிரிக்கு எது பலம், எந்த தொகுதியில எந்த ஏரியால நாம பலவீனமா இருக்கோம், எந்த ஏரியாவுக்கு என்ன முடிவு எடுக்கணும், எல்லாத்தையும் எடு. ஒரு பாஜக நான் தலைவன்றவன் ஜெயிக்கவே கூடாது, டெபாசிட் வாங்க கூடாது, பாஜகன்ற ஒண்ணு ஜெயிச்சதா சரித்திரம் இருக்கக்கூடாது தமிழ்நாட்டுலன்னு பயங்கரமா இது பண்ணிருக்காரு. இதோட பாஜக தங்களை பலமானதாக காட்டிக்கொள்ளக்கூடிய தென்காசி, திருநெல்வேலி, அப்புறம் கன்னியாகுமரி இந்த மாதிரியான மாவட்டங்கள்ல கூடுதலா ஒரு வேலை செய்ய சொல்லியிருக்கிறாங்க. கனிமொழி அவர்களுடைய தலைமையில அங்க இருக்கிற ஒவ்வொரு தொகுதிக்கும் மூணு மூணு பேரு மூணு பேரு கேண்டிடேட்ஸா, ஒரு தொகுதிக்கு மூணு பேரு. அந்த மூணு பேர் எந்த சூழ்நிலையும் அடிச்சு ஆடுறவங்களா இருக்கணும். அப்படி ஆளுங்களா செலக்ட் பண்ணி எனக்கு பட்டியல் கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. அதோட பட்டியலும் கொடுக்கப்பட்டிருக்கு. எந்த மாதிரியான சாதி வாரியரம் ஓட்ட வச்சு இவங்க ஜெயிக்க பாக்குறாங்கன்னு கண்டுபிடிங்க, அதை அனலிட்டிக்கலா பாருங்க, அதை உடைச்சு காலி பண்ணி அவங்கள முடிச்சு விட்டுருவோம் அப்படின்னு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இது நயினார் நாகேந்திரன் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு ஒரு ஆள் இருக்காங்க பாருங்க. இந்த ஒரு பத்து பேர் திருறானுங்களே, நாங்கெல்லாம் பாஜகவினுடைய முகம்னு, இந்த பத்து முகத்தையும் கிழிச்சு காலி பண்றதுக்கான பக்கா ஸ்கெட்சோட இறங்கியிருக்காரு. ஒருவேளை ஒரு மாவட்டத்துல ஒரு தொகுதியில பாஜக வந்தா மொத்த மாவட்ட குழுவையும் நான் கலைச்சிருவேன், புது ஆட்களை போட்டு நான் வேலை பாத்துக்கிறேன் அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காரு. ஆபரேஷன் தாமரை இல்லைங்க, ஆபரேஷன் காவி. மொத்த சங்கிகளையும் வீட்டுக்கு அனுப்புறதுக்கான சோழியை முடிக்கிறதுக்கான வேலையில கராரா இறங்கியிருக்காரு. அடிச்சு தூக்குவோம் அப்படின்னு தொண்டர்களும் கடுமையான வேலையை பார்த்திருக்காங்க. அதனாலதான் நேத்து அந்த பகுதிகளில் இளைஞர்கள் மாநாடு நடத்தி மிரட்டி விட்டுருக்காருன்றதையும் சேர்த்து பார்க்கணும். ஒரு பக்கம் உச்ச நீதிமன்றம் போட்டு பொளந்துகிட்டு இருக்க, தமிழ்நாட்டுல நாம வச்சு சம்பவம் பண்ணிட்டு இருக்கோம். நல்லதுங்க. காவி இல்லாத இந்தியா நினைச்சு பார்க்கவே சந்தோஷமா இருக்கு.